ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் இருபத்தி ஐந்து. தியாகு மனம் உடைந்து போய் இருந்தார். பெரிய மகளின் மேல் அத்தனை கோபம் வந்தது. காட்ட முடியலை, அடக்கி கொண்டார். இது அவருடைய இயல்பு. கோபம் கூட கோபம் கூட கூட அவருடைய இயல்பு பேச்சு இயல்பான பேச்சு தடைபடும். பல பேர் கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி விடுவார்கள். எதிரே நிற்பவர்கள் குழந்தையா, குமரியா, வயதானவர்களா என்றெல்லாம் பார்க்க மாட்டார்கள். கோபத்தை வார்த்தைகளாக சுற்றி உள்ளவர்கள் மீது வாரி இறைத்து விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கோபம் எளிதில் குறைந்துவிடும். ஆனால் தனக்குள்ளேயே போட்டு அடக்கிக் கொள்பவர்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கோபம் போய்விடாது. அப்படித்தான் தியாகு இருந்தார். பரிவர்த்தனை மீதும் கோபம். அவள் அக்கா பொய் சொல்ல சொன்னா இவ சொல்லுவாளா? அறிவு வேண்டாம். சரி, சொன்னது சரி. அவர்கள் திருமண ஏற்பாடு பண்ணும்போது என்கிட்ட உடனே சொல்ல வேண்டாமா? எழுந்து வரட்டும் என்று அமைதியாக இருந்தார். பாவம் சதீஷ் தூக்கமல்லாததால் அங்கே இருந்த பெஞ்சில் படுத்தவன் கால் நீட்டி தூங்கி போனான். பரிவர்த்தனிடம் பரிவர்த்தனியிடம் பேசிவிட்டு வந்தவள் மேலும் சில ஃபோன் கால்கள் எடுத்து பேசினாள். பிறகு அப்பாவின் அருகே அமர்ந்தவள், சாரிப்பா, இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னால் வந்த பிரச்சனையை நான் தான் தீர்க்கணும். பரிதியை நான் அந்த வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். அதிதீரன் நல்லவராத்தான் தெரிகிறார். அதற்காக நான் அவரை நம்பி என் தங்கையை ஒப்படைக்க மாட்டேன். பரிதி உடல் நலமும் மன மனநலமும் தேரணும். இவர் கிராமத்து ஆள். கல்யாணம் ஆனதும் மனைவி உடனே பிரிந்து போவதை விரும்ப மாட்டார். அதே சமயம் பரிதி ஏன் நம்ம கிட்ட கூட சொல்லாம அதிதீரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நமக்கு தெரியணும். நாம இப்போ நம்ம வீட்டுக்கு போனால் சரியாக வராது. திடீர்னு எப்படி பரிதிக்கு கல்யாணம் ஆனது என்று நாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். அதனால் ப்ளீஸ்பா, எனக்கு வேலையை பெங்களூர் பிரான்ச்சுக்கு கேட்க போகிறேன். கண்டிப்பாக கொடுப்பாங்க. வீடும் என் ஃப்ரெண்டோட வீடு இருக்குது. அவன் ஆன்சைட்டு போக போகிறான். ரெண்டு வருஷம். அவன் வரும் வரை நாம் அந்த வீட்டிலேயே இருக்கலாம். இப்போ பரிதிக்கு தேவை புதிய சூழல்தான். ப்ளீஸ் எங்களுக்காக வாங்கப்பா என்றாள். பதிலே சொல்லலை அவர். இரண்டு நாட்கள் அமைதியாக சென்றது. சதீஷ், பவினா, வேலாயுதம் வீட்டில்தான் தங்கி கொண்டார்கள். இரவில் பவினா தான் தங்கைக்கு துணை இருந்தாள். தியாகு மகளிடம் இருக்கும் நேரம் அவர் கவனத்தை திருப்பி விட்டு அதிதீரன் பரிவர்த்தனையை பார்க்க வந்தான். சோதனையாக அவன் வரும் நேரமெல்லாம் அவள் தூங்கிக் கொண்டுதான் இருந்தாள். ஓரளவு அவள் இப்போது எழுந்து நடக்கிறாள். பவினா கோபமாக இருக்கும் நேரம் அவளிடம் பேச்சு கொடுக்க வேண்டாம் என்று அதிதீரன் விலகி நின்றான். ஓரளவு நடக்க ஆரம்பித்து விட்டாள் பரிவர்த்தனை.
அன்று இரவு நாங்கள் அவசரமாக உடனே ஊருக்கு போகணும், என் தங்கையை டிஸ்சார்ஜ் பண்ணுங்க என்று பிடிவாதம் பிடித்து பவினா தங்கையை டிஸ்சார்ஜ் பண்ணி அழைத்து கொண்டு கிளம்பும் போது மணி பத்து. முன்பே வேலாயுதத்திடம் சொல்லிவிட்டதால் சதீஷ் காரில் சென்னைக்கு சென்றார்கள். அடுத்த நாள் அதிதீரன் மருத்துவமனை வந்தபோதுதான் அந்த செவிலியர் மூலம் அவர்கள் நேற்று இரவே டிஸ்சார்ஜ் ஆகிவிட்டார்கள் என்று தெரிந்தது. அதிதீரனுக்கு மனம் வலித்தது. பரிவர்த்தனையை பார்க்க முடியலையே என்ற ஏக்கம். அவள் உடம்பு தேரட்டும், அவளிடம் மனம் விட்டு பேசலாம் என்று அவன் நினைத்திருக்க, அவளோ அவன் நினைவே இன்றி அப்பா அக்கா கூட போய்விட்டாளே என்ற வருத்தம். வேலாயுதம் வீட்டிற்கு போனவன், உங்க நண்பரும் அவர் மகளும் எங்கே போயிருக்காங்க என்று நான் கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியக்கூடாதுன்னு தானே ராத்திரியோட ராத்திரியா போயிருக்காங்க. ரொம்ப நல்லது. ஒரே ஒரு விஷயம் உங்க நண்பர்கிட்டேயும் பவினா கிட்டேயும் சொல்லிடுங்க. பரிவர்த்தனி அதிதீரனின் பொண்டாட்டி. என் இறுதி மூச்சு நிற்கும் வரை நான் அவளுக்காக காத்திருப்பேன். நானா தேடி போய் அவங்கள தொல்லை செய்ய மாட்டேன். எனக்கு தெரியாம என் பொண்டாட்டிக்கும் இன்னொரு கல்யாணம் பண்ணினா நான் அவ புருஷனை கொன்னுட்டு பிள்ளைகள் இருந்தா கூட அவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துடுவேன். என் கண்ணில் படாத வரை நானா எதுவும் பண்ண மாட்டேன். என் கண்ணில் பட்டுட்டா அதன் பிறகு யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன் என்றான். அவன் பேசியது வேலாயுதத்திற்கு மன நிறைவை கொடுத்தது. ஏனென்றால் ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி ஏறிய பிறகு அவர்கள் வாழ்க்கை நட்டாத்தில் நிற்பது போல் இருப்பது அவருக்கு பிடிக்கலை. அதே சமயம் பரிவர்த்தனையை இனி அவங்க வீட்டுக்கு போய் வாழச் சொல்லவும் முடியாது. அவளே சற்று பயந்த பெண். இப்ப அடிபட்டு ரொம்ப நொந்து போய் இருக்கிறா. அவளுக்கு மனம் தேறி வர சில மாதங்களாவது ஆகும். அதுவரை இவர்கள் பிரிந்து இருப்பதுதான் சரி என்று நினைத்தார். சங்கருக்குத்தான் கஷ்டமாக இருந்தது. அண்ணா, கண்டிப்பா இவர்கிட்ட நம்பர் இருக்கும், விரட்டி வாங்கி பவியை கூட்டிக்கிட்டு வந்துடலாம் என்றான். டேய், அவ பவி இல்லடா, எனக்கு அவ பவி என் அண்ணி. நீ வேணும்னா அந்த லேடி ஜாக்கி ஜானை பவியா நினச்சிக்க. ஆனால் மாமனார் வீட்டுக்கு போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இரு. அந்த லேடி ஜாக்கி ஜான் உன்னையும் கோபத்தில் பந்தாட போறான் என்றான். டேய், எனக்கு இப்போத்தான் ஞாபகமே வருது. பவினாவை ஜான்சி ஜான்சின்னு சொன்ன பிறகுதான் ஜா பவினாவை லேடி ஜாக்கி ஜான் ஜாக்கி ஜான்னு சொன்ன பிறகுதான் எனக்கு ஞாபகமே வருது. அன்னைக்கு அவள் பறந்து பறந்து அடித்தப்ப அவள் ஃப்ரெண்டு அவன் யாருக்கும் ஃபோன் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டு யாரோ ஒருத்தன் அவளை ஜான்சி ராணி அப்படின்னு அதட்டினானே, அவன் இரண்டு முறை அதட்டிய பிறகுதானே இவ அடிக்கிறத நிறுத்தினா, உனக்கு ஞாபகம் இருக்கா என்றான். அட ஆமால, எனக்கு இப்பத்தான் ஞாபகமே வருது. யார் அவன் என்று சங்கர் கேட்க, தெரியல, ஆனால் ஏதோ அவனுக்கும் பவினாவுக்கும் இருக்கு என்றான். என்னமோ போகுது போ, அவளை பற்றி எல்லாம் நாம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவளால் மற்றவங்களுக்கு தான் ஆபத்து வரும். அவளை கண்டு மற்றவங்க தான் பயப்படணும் என்றார். சென்னை வீட்டிற்கு போய்விட்டார்கள். ஒரு வாரம் பரிவர்த்தனை நன்றாக ஓய்வு எடுத்தாள். தியாகுவும் மகளுக்கு எலும்பு எலும்பு சூப், வயிற்றுக்குழி சூப், நண்டு சூப், சுவரொட்டி என்று பார்த்து பார்த்து சத்தானதாக வாங்கி சமைத்து போட்டார். பவினாவிற்கு பெங்களூருக்கு மாறுதல் கிடைக்கலை. ஹைதராபாத் போறீங்களா என்று ஆஃபீஸில் கேட்க, அவள் அப்பாவிடம் கேட்க, முன்பு இருந்த பயம் பதட்டம் எல்லாம் இந்த பத்து நாளில் குறைந்து விட்டதால் அதெல்லாம் நாம் எங்கேயும் போக வேண்டாம் என்றார். ஆனால் பரிதிக்கு கல்யாணமானது என்று பவினா இழுக்க, உன் தங்கச்சி இன்னும் ஏன் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லவே இல்லை. சொன்னா தானே நான் என்ன பண்ணலாம்னு யோசிப்பேன். ஒருவேளை ஒருவேளை இந்த ஆளுக்கிட்ட நம்ம என்ன சொல்றது அப்படின்னு அக்காவும் தங்கையும் இருக்கீங்க போல என்றதுதான் தாமதம். அப்பா என்று இரு பெண்களும் கத்தினார்கள். தியாகு அசால்ட்டாக தன் காதை குடைந்து கொள்ள, என்னப்பா இப்படி பேசுறீங்க? பருதியை அங்கே போகச் சொன்னது நான் தான். பவினான்னு பேரை மாற்றி சொல்ல சொன்னதும் நான் தான். நான் ஏதோ நினச்சி செய்ய போய் அது விபரீதமாக முடிஞ்சிருச்சு. பரிதியை அனுப்பும்போது அவங்க இப்படி உங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு நீங்களே எதிர்பார்க்காத போது நான் மட்டும் எப்படி எதிர்பார்ப்பேன்? விளையாட்டுத்தனமாக நான் செய்ய போய் அது பரிதிக்குத்தான் வினையாக போயிருச்சு. சாரிடி பரிதி, என்னை மன்னிச்சிடு. அப்பா நீங்களும் என்னை மன்னிச்சிருங்கப்பா என்று பவினா தன் இயல்பை மீறி மன்னிப்பு கேட்க, அவ்வளவுதான். தியாகு இந்த அளவு பேசினதே பெரிய விஷயம். மகள் மன்னிப்பு கேட்டால் தாங்குவாரா? விடுமா என்று விட்டார். இப்போ நீ சொல்லுடி, போன பிறகு நல்லா தானே இருந்தாய், கடைசி மூன்று நாள் ஏன் ஃபோன் பண்ணலை என்று பவினா கேட்க, என்னோட ஃபோன் காணாமல் போயிருச்சு. நானும் வீடெல்லாம் தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. யார்கிட்டையாவது ஃபோன் வாங்கி பேசலாம்னு முயற்சி பண்ணினா யாருமே ஃபோன் தரலை. சார்ஜ் இல்லை, ரீசார்ஜ் பண்ணலை, ஃபோன் உடஞ்சி போச்சு, இப்படி சொல்லிட்டாங்க. நானும் அப்போ இருந்த மனநிலையில் விட்டுட்டேன் என்றாள். சரி, கல்யாணத்துக்கு ஏன் ஒத்துக்கிட்ட? எங்கள் கிட்ட கேட்காம ஃபோன் தொலைஞ்சு கேட்காம ஃபோன் தொலைஞ்சு போன மறுநாள், அதாவது விடிந்தால் எனக்கு கல்யாணம். அப்போ தான் தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, உனக்கும் அதிதீரனுக்கும் நாளைக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணியிருக்கோம்னு. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், என் அப்பாவுக்கு தெரியாமல் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டேன். அவங்க உனக்கு அதிதீரனை பிடிக்கலையா என்று தான் கேட்டாங்க. என்னால் பதில் சொல்ல முடியலை என்று பரிவர்த்தனை தலையை குனிய, தியாகு மகளை அதிர்ந்துதான் பார்த்தார். சின்னவளே, நீ அவனை விரும்பினியா என்று அவர் கேட்க, இல்லப்பா, ஆனால் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் என்றாள். என்ன பவினா இவ பேசுறா, பிடிக்கும்னா விரும்புறான்னு தானே அர்த்தம் என்று அவர் புரியாமல் கேட்க, அப்பா இது அப்படி இல்லை, ஆனால் அப்படித்தான் என்பது மாதிரி உங்களுக்கு புரியாது என்ற பவினா, சரி சொல்லு என்றாள். நான் கல்யாணத்தை தடுக்க நினை நினைத்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதிதீரனை சந்தித்து இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, என் அப்பா ஒத்துக்கவே மாட்டாங்க என்று எவ்வளவோ சொன்னேன். அவர் கேட்கவே இல்லை, காதில் கூட வாங்கலை. வேறு வழியின்றி நான் பவினா இல்லை பரிவர்த்தனை என்ற உண்மையை சொன்னா அவரே கல்யாணத்தை நிறு நிறுத்திடுவாருன்னு சொல்ல நினைத்தேன். அதற்குள் அவர் முந்திக்கொண்டு என்னை மிரட்டினார். நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும் என்று மிரட்டினார். நான் பயந்து போய் ஒத்துக்கிட்டேன். அதுதான் அப்படி அதுதான் அப்படி அவர் என்ன சொல்லி மிரட்டினார்? உன்னை தப்பா ஏதாவது என்று பவினா அன்று போல் கேட்க, சேச்சே இல்லக்கா, அவர் ரொம்ப நல்லவர், அவர் காப்பாற்றிய உயிர், அவரை என் மனசுல உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். ஆனால் அப்பாவிற்கு பிடிக்காது. உனக்கு சொந்தமான முறை பையனை நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது என்று தயங்கினேன். அவர் மிரட்டலுக்கு பயந்து ஒத்துக்கிட்டேன் என்றவள் என்ன மிரட்டினான் என்று இருவரிடமும் சொல்லவே இல்லை. என்னவா இருக்கும் என்று இருவருக்கும் தோன்றினாலும் இன்று அவர்கள் கணவன் மனைவி, அதை தோண்டி துருவி கேட்கக்கூடாது, கேட்டு என்ன ஆகப் போகுது என்று விட்டுவிட்டார்கள். பவினா என்னோட ஃபோனை கூட பவினா என்னோட ஃபோனை கூட மச்சான் தான் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு. மாமா கிட்ட நான் பேசி சமாதானம் பண்ணுறேன், நீ பயப்படாத அப்படின்னாரு. அவரும் சரி, அவங்க வீட்டு ஆட்களும் சரி, அப்பா கண்டிப்பாக பெண் கொடுக்க மாட்டாருன்னு நூறு சதவீதம் நம்பித்தான் அப்பாவிற்கு தெரியாமல் கல்யாணத்தை முடித்துவிட்டு அப்புறம் சொல்லி சமாதானப்படுத்தலாம் என்று தான் நினைத்தார்கள். நான் உம்முன்னு பயந்துக்கிட்டு இருந்ததை கூட அப்பாவை நினைத்து பயப்படுவதாகத்தான் நினைத்தார்கள். ஆனால் உண்மை என்னன்னா, அவங்க நினைக்கிற மாதிரி நான் விமலா மகள் பவினா இல்லை என்று தான் நான் பயந்தேன். என்னால் உண்மையை சொல்ல முடியலை. ஆனால் விசாலி பெரியம்மா என்னை அடித்தபோது, அவர்கள் பேசிய அசிங்கமான பேச்சை கேட்டபோது அன்றே நான் பவினா இல்லை என்று சொல்லியிருந்தால் இன்று இந்த அடியும் அவமானமும் வந்திருக்காது என்று அப்பத்தான் புரிந்து கொண்டேன். நான் வேற ஏதோ நினைத்து பயந்து சொல்லாமல் விட்டதுதான் பெரிய தப்பா போயிருச்சு. நான் சொல்லியிருந்தா அந்த கல்யாணம் நடந்திருக்காது. என் முட்டாள்தனத்தாலும் தேவையில்லாத பயத்தாலும் இப்படி நடந்து விட்டது. சாரி பவினா, உன் சொந்தக்காரங்க அவங்க. இப்போ நான் போய் தேவையில்லாமல் செய்த முட்டாள்தனத்தால் இன்னைக்கு அவங்க உறவே வேண்டாம்னு நீ சொல்லிட்டு வந்துட்ட. எல்லாம் என்னால தான். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு, சாரி. அப்பா, எனக்கு மச்சான் கூட கல்யாணம் என்றதும் நான் பவினா இல்லை என்றுதான் பயந்தேனே தவிர அப்பா கிட்ட சொல்லலை, அனுமதி வாங்கலை என்றெல்லாம் எனக்கு தோணவே இல்லப்பா. இந்த கல்யாணத்தில் அப்பாவுக்கு எவ்வளவு அசிங்கம், அவமானம், வருத்தம் என்றெல்லாம் எனக்கு தோணவே இல்லைப்பா. ஏன்னு இப்போ வரை எனக்கு காரணம் புரியலை.
என் கவலை எல்லாம் இந்த வாழ்க்கை, இந்த குடும்பம், இந்த அன்பு, சொந்தம் எல்லாமே பவினாவுக்கு உரியது. நான் அதை அனுபவிக்க கூடாது, தப்பு. எனக்கு உரிமை இல்லாததை நான் அடையக்கூடாது என்றுதான் நினைத்தேனே தவிர, அதையும் மச்சான் ஏதேதோ சொல்லி என்னை மிரட்டி என் வாயை அடைத்து விட்டார் என்றாள்.